பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மித்ரன் இரும்புத்திரைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்துச்சு. பக்குன்னு இருந்துச்சு, நெஞ்செல்லாம் அடைச்ச மாதிரி இருந்துச்சு. ஒரு பேங்க்லேருந்து வர்ற மெசேஜ் இவ்வளோ பயமுறுத்த முடியுமாங்கிறது அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அது வரைக்கும் அப்படி ஒரு விஷயத்தை நம்ம நோட்டீஸ் பண்ணவே இல்லை. பக்கத்துலேயே அவ்வளோ இப்படி இருக்கிற ஒரு விஷயத்த அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு எடுத்து வெளியில் வச்சது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய அவேர்னஸாக இருந்துச்சு. அந்த படம் வந்து எல்லா இடத்துலையுமே சூப்பராக ஓடிச்சு. அது ஹிந்திலையும் டப் பண்ணி அது 300 மில்லியன்லாம் போய் தாண்டி பட்டை கிளம்பிட்டு இருக்கு அந்த படம். ஸோ அப்படி ஒரு படம் முதல் படமாக அவர் எடுத்து பண்ணது ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு. அவர் மேலே ஒரு பெரிய ஒரு க்யூரியாசிட்டி எல்லாருக்குமே ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் ஹீரோன்னு ஒரு படம் பண்ணார். அதுலேயும் ஒரு கான்செப்ட் பேஸ்ட் ஒரு ஃபிலிம் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை எடுக்கலான்னு சொல்லி லக்ஷ்மண் மீட் பண்ண வச்சார். அப்போ ஒரு சும்மா ஒரு கேஷுவலாக பேசுகிறப்போ ஒரு ஒன்லைன் மட்டும் சொன்னார். சார், இந்த மாதிரி 80ஸில் வந்து முத முதல்ல வந்து ஒரு உளவாளிகளுக்காக ஒரு சின்ன டீம் உருவாக்கும் போது மிலிட்ரிக்காரங்களுக்கு எவ்வளவோ நடிக்க சொல்லி கொடுத்தோம், அவங்களுக்கு நடிப்பே வரல, ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், ஒரு நடிகனே மிலிட்ரிக்காரனாக மாற்றிட்டா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு டீம் வந்து ஒரு நாடக நடிகனை எடுத்து அவனை ட்ரெயின் பண்ணி வந்து இன்ஃபேக்ட் பாகிஸ்தானுக்கே அனுப்பிச்சதா ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னார். அந்த ஐடியா வந்து அவ்வளோ ஸ்டன்னிங்காக இருந்துச்சு கேட்டதும். இது ஒரு நாடக நடிகன் வந்து ஒரு ஸ்பையாக மாறுறதா அப்படின்னு அந்த ஐடியா வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க, நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதினாரு. ஒரு 2-3 வேர்ஷன் போயிட்டு வந்துச்சு. மறுபடியும் சார் ஒரு டபுள் ஆக்ஷன் கதையாக மாறி இருக்கு அப்படின்னாரு. ஏங்க டபுள் ஆக்ஷன் திரும்ப திரும்ப வேண்டாங்க விட்டுருங்கன்னு சொல்லும்போது, இல்லை சார் அந்த கதை டபுள் ஆக்ஷன் கேட்குது, இல்லாட்டி பண்ண முடியலனாரு. அப்புறம் கதை கேட்கும்போது நிறையா லுக்ஸும் வந்துச்சு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்பை ஃபில்முங்கும் போது. எல்லாருடைய கெரியர்லையுமே, எல்லா ஆக்டர்ஸோட கெரியர்லையும் இந்த மாதிரி ஒரு படம் வரும். வேறு வேறு லுக்கு போட்டு பண்ணுற மாதிரி ஒரு படம் வரும். அது எல்லாரும் சிவாஜி சார் காலத்தில் பார்த்துருக்கோம், எம்ஜிஆர் சார் காலத்தில் பார்த்துருக்கோம், அப்புறம் ரஜினி சார், கமல் சார் பண்ணியிருக்காங்க. அண்ணா வந்து அயன்கிற படத்தில் நிறையா லுக்ஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு எல்லாமே பொருந்துங்கிறது இவங்க எல்லாருக்குமே, அதனால் நிறைய லுக்ஸ் பண்ணிட்டாங்க. பட் எனக்கு இந்த படத்தில் அது அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு ரொம்ப என்னோட கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான லுக்ஸு எப்படி பண்ணுறான், எதுக்காக பண்ணுறாங்கிறது தான் அந்த லுக்ஸுக்கு மரியாதையே. அப்படி ஒரு இந்தியன் ஸ்பை ஃபில்மாக நம்ம ஊரில் நம்ம மண்ணிலிருந்து வந்த ஒருத்தன் அவன் எப்படி சிந்திப்பான், அவன் எப்படி ஆப்ரேட் பண்ணியிருப்பான், இங்கே என்ன பிரச்சனைக்காக அவன் உள்ளே இறங்கியிருப்பான் அப்படின்னு அவர் எடுத்துக்கிட்ட விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை எவ்வளோ ரியலாக பண்ண முடியும், கிமிக்காக சீட்டிங்காக இல்லாமல் ரியலாக எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் பெரிய மெனக்கடல் தேவைப்பட்டுச்சு. ஒரு ஃபஸ்ட் டைம் நான் ஒரு ஓல்டேஜ் கேரக்டர் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ அதுக்கு நிறைய ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. உடல் ரீதியாக நம்ம எப்படி மாறுறோம், 40க்கு மேலே எப்படி, 50க்கு மேலே எப்படி, 60க்கு மேலே எப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒரு ஆஃபீஸருங்கும் போது ஒரு ட்ரெயின்டு ஆளாக தெரியணும், ஆக்ஷனும் பண்ணணும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, அப்படி இவ்வளோ வருஷமாக இருக்கிற அனுபவத்தை எல்லாத்தையும் பரிசோதிக்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரமாக எனக்கு sardar இல் அமைஞ்சதுன்னு நான் சொல்லலாம். அண்டு அதுக்கு பின்னாடி அவர் கிரியேட் பண்ண விஷயங்கள், இந்த விஷயம் எதை எடுத்து பேசுது அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய விஷயத்தை எடுத்து பேசுது. அப்போ அதை எப்படி புரிய வைக்க போகிறோம், எப்படி சிம்பிளிஃபை ஆக ஆரம்பிக்க போகிறோங்கிறப்ப தான் இந்த ஒண்டர் கிட்டா அந்த படத்தோட ஹீரோன்னு சொன்னாங்க இல்லையா, ரித்விக் வந்தான். ஒரு ஜுராசிக் பார்க் மாதிரி ஒரு படத்தை எது நம்மளை ரொம்ப நம்ப வச்சுன்னா அந்த குழந்தைங்க தான் நம்மளை நம்ப வச்சுது. அந்த ரியாலிட்டிக்குள்ள குழந்தைகளோட இன்னசென்ஸ் வந்து அவ்வளோ ரியலாக இருக்கும். அது வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். ரித்விக் உள்ள வந்து இந்த இடத்துல புரியுமா மித்ரன், எல்லாம் சரியாகுமா அப்படின்னு நானும் மித்ரனும் பேசிட்டே இருக்கோம் கிளைமேக்ஸில். அப்போ திடீர்னு அவன் வந்து விஜி அப்படின்னு ஒன்று கூப்பிடுவான் ஒரு இடத்துல, அங்கே எல்லாமே உடஞ்சிருச்சு. அந்த நம்ம தூரமாக நின்று பார்க்கக்கூடிய அந்த ப்ராப்ளம் நம்மளுடைய பிரச்சனையாக அவனோட வாய்ஸில் மாறுச்சுன்னு நான் நினச்சேன். ஸோ அப்படி ஒரு பெரிய விஷயத்த எளிமையாக நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ஸ்பை ஃபில்மாக கொண்டு வந்து சேர்க்கறது தான் sardar நான் சொல்லுவேன். உடனே நீங்கள் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி அன்னைக்கு கேள்வி கேட்டாங்க, பிக்னி இல்லையா சிக்ஸ் பேக் இல்லையான்னு. பிக்னி சிக்ஸ் பேக் இல்லாத Indian spy thriller Sardar. And so குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். அண்ட் இந்த படத்தில் வந்து எல்லா ஆக்டர்ஸுமே ரொம்ப அழகாக பொருந்துனாங்க. ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் அவ்வளோ அழகாக பொருந்துனாங்க. மித்ரன் உருவாக்கின கதாபாத்திரங்கள் பெண்கள் முக்கியமாக வந்து லைலா மேம் வந்து திடீர்னு தேடி பிடிச்சோம் அவங்கள. ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபேஸ் வேணும் சார், ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏங்க ஃப்ரெஷ் ஃபேஸும் வேணுங்கிறீங்க, ஸ்ட்ராங்காகவும் வேணுங்கிறீங்க, உங்களுக்காக எங்க செய்ய முடியுமாங்கும் போது தான் இப்போ லைலா மேம் ஞாபகம் வந்துச்சு. நடிகர் சங்கம்காக ஒரு தடவை அவங்ககிட்ட பேசியிருந்தேன். அவங்க வந்து அப்படியே இருக்காங்க. நாளைக்கு வரியா உருட்டலாம் வரியா அப்படிங்கிற அந்த பிதாமகனில் பார்த்த அந்த கேரக்டராகவே இன்னும் அப்படியே இருக்காங்க. ஸோ அவங்க வந்தது, அவங்க உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டது படத்துக்கு ஒரு பெரிய பலம் சேர்த்துச்சு. அப்புறம் வந்து ராஷி படத்துக்குள்ளே வந்தாங்க. ஏங்க ராஷி வந்த உடனே கமர்ஷியல் படம்னு சொல்லிட மாட்டாங்களான்னு ஒரு பயம் இருந்துச்சு. அப்புறம் ராஷியை வந்து நம்ம ஊர் பொண்ணாக மாற்றுறதுக்கு ஒரு பெரிய மெனக்கடல் இருந்துச்சு. அது அவ்வளோ அழகாக பொருந்திட்டு அவங்க அவங்களோட லுக்லையும் அவங்களுடைய பிஹேவியர்லையும் அவ்வளோ அழகாக வந்து பிளெண்டுன்னு ஆகி நம்ம ஊரில் இருக்கிற ஒரு சவுகார்பேட் பொண்ணு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவங்க மாறினாங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் ரஜிஷா ஃபர்ஸ்ட் டேல வரும்போதே கேரக்டராக வர்றாங்க. என்னம்மா 100 நாள் இந்த படத்தில் நடித்த மாதிரி வந்திருக்கேம்மா ஃபர்ஸ்ட் டேலன்ற அளவுக்கு அந்த கேரக்டரை உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டு பியூட்டிஃபுல்லாக உள்ளே வந்தாங்க. அண்டு மித்தனோட பெரிய ஸ்ட்ரென்த் அவர் சொன்ன மாதிரி அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான், டெக்னீஷியன்ஸாக சொல்ல முடியாது. ஜார்ஜ் ஒருத்தர் இருக்காரு, காலைல வந்த உடனே ஃபர்ஸ்ட் கிரிட்டிக் அவராக தான் இருப்பார். சார் சீன் ஒரு மாதிரி இருக்கு சார் அப்படின்றாரு. அதுக்கப்புறமா அந்த சீனை உட்காந்து பேசி அந்த சீன் மாறும். அண்ட் ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு டைலாக் கொடுத்துருப்பாரு. ஹீரோயின் வந்த உடனே நெஞ்சை பிடிச்சிட்டு வருவாங்க. ஏங்க இவ்வளோ பெரிய சீன் டைலாக் எல்லாம் மனப்பாடம் பண்ண சொன்னா மொத்தத்தையும் அடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கிறீங்களேன்னு. அப்படி டார்ச்சர் என்ன மட்டும் இல்லை, எல்லாரையுமே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. பட் எவ்ரி டே எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த சீன் பேப்பரில் இருக்கிறத விட பெட்டராக வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறதுக்கு எல்லாரும் ரெடியாக இருந்தாங்க. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து ஸ்பை த்ரில்லர்னு நம்ம ஓப்பனாக சொல்லியாச்சு, அதை மறைக்க முடியாது. அப்போ என்ன ஆகும்னா பக்கத்துலேயே நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, அமேசான் இருக்குது, எல்லா வேர்ல்டு ஓவரில் இருக்கிற எல்லா ஸ்பை ஃபிலிமையும் கொண்டு வந்து பக்கத்தில் வச்சிருவாங்க. அன்னைக்கு ஒன்று போட்டிருந்தாங்களே, ponniyinselvan ரிலீஸ் ஆகிற முன்னாடி சிவாஜி சார் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஸ்பை ஃபிலிம்னு சொல்லிட்டா நம்ம மக்கள் ஃபுல்லாக ரெடி ஆகி என்னத்தரா இருக்கிறீங்க நம்ம பார்த்துருவோன்னு. ஸோ அந்த பயத்தோட தான் ஒவ்வொரு நாளும் வேலை செஞ்சோம். ஒவ்வொரு ஃப்ரேம் வைக்கும் போதும் சர்தாரை காட்டும் போது எப்படி இருக்கணும், விஜய் கேரக்டர் காட்டும் போது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய மெனக்கட்டோம். ஏன்னா இந்த மாதிரி ஃபிலிம் இன்டெலிஜென்ட்டாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது வந்து நம்ம சராசரி வாழ்க்கையிலிருந்து வேறுபட்ட ஒரு விஷயமா காமிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அது வந்து இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுங்கும் போது அதுக்கு நிறைய மெனக்கடல் இருந்துச்சு. ஸோ விஷுவலாக ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு வந்து கதிர் சாருடைய செட்ஸு, பெரிய பெரிய செட்டு போட்டிருப்பாங்க. எத்தனை நாள் ஷூட்டிங் செட்டில் ஒரு ஒரு வாரம் இங்கே தான் இருப்போம்னு நினச்சேன். இல்லை சார் 2 நாள் தான் சார், அதுக்கப்புறம் ஷிஃப்டிங்பாங்க. அப்படி எனக்கு தீரனில் தான் அந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சு. மாஸ்டர் நான் ஓட வச்சுக்கிட்டே இருப்பார் படம் ஃபுல்லாக. அப்படி கதை வந்து நகர்ந்துட்டே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து தேவையான பொருட்செலவு வந்து ப்ரொடியூசர் சைடில் I have to thank Lakshman. என்னோட கெரியரில் வந்து இவ்வளோ பிக் பட்ஜெட்டட் ஃபிலிம் அதை வந்து இவ்வளோ ரியலாக கொண்டு வந்து அமையிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் செலவு பண்ணால் பார்த்தா அது அப்போ தான் அது பிலீவபிளாக பண்ண முடியும். அதுக்கு நான் பெரிய நன்றி சொல்லணும். அண்ட் திலீப் மாஸ்டரோட ஆக்ஷன் அவ்வளோ மெனக்கட்டும், ரிஹர்சல் பண்ணி ஷூட்டிங் ஒரு 4 டேஸ்னால் 4 டேஸ் அவங்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபைனல் ரிசல்ட் நல்லா வரணும், இந்த படம் வந்து நமக்கு பெருமை சேர்க்கிற படமாக இருக்கணுங்கிறதுக்கு I think எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணும். முக்கியமாக நான் ஜார்ஜுக்கு thank பண்ணிக்கிறேன். இல்லாட்டி அந்த ஸ்டாண்டர்ட் கொண்டு வந்து சேர்க்கறது அதுக்கு ஜீவிக்கும் ரொம்ப முக்கியம். ஜீவி ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்த தீம் மியூசிக் அந்த படத்துக்கு ஒரு பெரிய ஸ்டாண்டர்ட் செட் பண்ணுச்சு. இது எப்படி இருக்க போகுது, விஷுவலாக எப்படி வரப்போகுதுங்கிறதுக்கு அந்த மியூசிக் ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி நிறைய நாள் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் சங்கி சார் வந்து ஒரு செம ஸ்டைலிஷ் வில்லனாக இதில் வந்திருக்காரு. நான் மித்ரன் சொல்லுவார், சார் நான் ஃபஸ்ட்டு வில்லன் கேரக்டர் எழுதிட்டு தான் சார் ஹீரோ கேரக்டர் எழுத வரணும். சரி வேறு டேரக்டர் வர சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். பார்த்தா அவர் வில்லனுக்கு அவர் மெனக்கிறது வந்து அப்படி இருக்குது. அந்த கதாபாத்திரம் எப்படி இருக்க போகுது, அவன் எப்படி சிந்திக்கிறான், அவன் எப்படி இயங்குறான், அவனுடைய சித்தாந்தம் என்னவா இருக்குங்கிறது ஹீரோவோட அவருக்கு தான், வில்லனுக்கு தான் நிறையா ஒர்க் பண்ணுறாரு. யோ எனக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ணியா, டபுள் ஆக்ஷன் வேற சொல்லியிருக்கீங்க, அப்போ 2 கேரக்டருக்கு எப்படி எப்படி இருக்கணும், இந்த கேரக்டர் ஏன் அப்படி இருக்கா, அந்த கேரக்டர் ஏன் அப்படி இருக்கான்ற ஒரு விஷயம் சொன்னார். அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி நம்ம எல்லாருமே ஒரு அங்கீகாரத்துக்காகவே வேலை செய்கிறோம். ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட உடனே நம்ம ஆன்லைனில் போகணும்னு நினைக்கிறோம், அதுக்கு ஒரு லைக்ஸ் வேணும், கமெண்ட்ஸ் வேணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் இங்கே வந்து ஒரு ஸ்பைன்னு எடுத்துட்டா அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி வேலை செய்கிறாங்க, அவங்க என்ன செஞ்சு முடித்தாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதுக்கான ஒரு பதக்கம் கிடையாது, அதுக்கான அங்கீகாரம் கிடையாது. அப்படி எந்த அங்கீகாரமுமே வாங்கிக்காம மக்களுக்காக நாட்டுக்காக வேலை செய்கிற மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்படி இருக்க முடியுமா? அப்படி இருக்கிறவன் அப்போ எப்படி இருப்பான்? நம்ம இங்கேயே நமக்குள்ள அவ்வளோ வேறுபாடு இருக்கும்போது இது மொத்தமும் என்னுடைய நாடு, இங்கே இருக்கிறவங்களாம் என்னுடைய மக்கள், என்னுடைய குழந்தைகள், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி அதுக்காக எல்லாத்தையுமே தியாகம் பண்ணுறவங்கள உளவாளிகள் இருக்காங்க. அப்படி கான்ட்ராஸ்டாக இருக்கிற சர்தாருங்கிற கேரக்டர் எனக்கு கொடுத்தாரு. அதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அது ஒவ்வொரு வசனம் பேசும்போதும் எனக்கு அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணேன். அதுக்கு ஆப்போசிட்டாக விஜய்ங்கிற கேரக்டர், ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணால் கூட 40,000 பேருக்கு தெரிகிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட் கேரக்டர் கிடைச்சது. அப்படி ஒரு டபுள் ஆக்ஷன் பண்ணும்போது அதுக்கான வேர்தியான 2 வேரியேஷனோட எனக்கு அமைஞ்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா மறுபடியும் போலீஸ், அப்போ தீரன் வரக்கூடாது, சிறுத்தை வரக்கூடாது, வேற ஒன்று பண்ணணுங்கும் போது அது ரொம்ப அழகாக அமைஞ்சது. அது முக்கியமாக ரித்விக் கூட இருக்கிற சீன்ஸ் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
நீங்கள் போலீஸா, நான் நம்ப மாட்டேன்ட்டான் ஃபர்ஸ்ட் நேலாம் வந்து. அப்போ அவனை கன்வின்ஸ் பண்ணுறது பெரும்பாடாக இருந்துச்சு. அப்படி வந்து ஒரு டீமாக எவ்ரிடே நான் வந்து ஒரு லேபில் பசங்களாம் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் எப்படி ஒர்க் பண்ணுவோமோ, கிட்டத்தட்ட நானும் ஜார்ஜ், திலீப் மாஸ்டர், மித்ரன் எல்லாம் அப்படி தான் ஒர்க் பண்ணோம். இது இன்னும் பெட்டராக பண்ண முடியுமா, இது இன்னும் பெட்டராக பண்ண முடியுமா, ஏன் இந்த ஷாட் இப்படி தான் எடுக்கணுமா, இது பழசாக இருக்கே, இது வேறு மாதிரி பண்ண முடியுமா அப்படிங்கிற மெனக்கடல் எவ்ரிடே இருந்துச்சு. இதெல்லாம் கொண்டு வந்து ரூபன்ட்ட சேர்க்கும்போது பயந்துக்கிட்டே கொடுத்தோம், எவ்வளோ மிச்சம் இருக்கும்னே தெரியலையே, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோமேன்னு. பட் மித்ரன் சொன்ன மாதிரி இந்த கதையை புரிய வைக்கிறதுக்கு நிறையா சிம்பிளிஃபை பண்ண வேண்டியது இருக்குது. இவர் பண்ண 3 வருஷம் ரிசர்ச்சை மொத்தம் உள்ளே வச்சோம்னா டாக்குமெண்ட்ரி ஆகிடும். ஆனால் அதை வந்து ஒரு திரைப்படமாக, அது ஒரு தீபாவளி ரிலீஸ்க்கு கொண்டு வந்து சேர்க்கிற போது அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப அழகாக பிரித்து எடுத்து என்டர்டெயின்மெண்ட்டும் கொடுத்து எஜுகேட்டாகவும் கொடுத்து எங்கேஜிங்காகவும் அந்த 3 ஈஸும்பாங்களா அது மாதிரி அந்த மூணையுமே கொண்டு வந்து கொடுத்தது ரூபனோட ஒர்க்கு மிக முக்கியமான ஒர்க்காக நான் பார்க்குறேன். ஏன்னா இவ்வளோ பேர் இப்போ இருக்கிற அவங்களோட அனுபவத்தை பெஸ்ட்டு இந்த படத்தை கொடுத்துருக்காங்கன்னு நம்புகிறேன். தீபாவளி அன்னைக்கு இந்த படம் வருது. எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷல் தீபாவளி ரிலீஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அந்த படம் தீபாவளிக்கு வருதுங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து எப்பவுமே தீபாவளிக்கு வர படம் வந்து மைண்டில் இருக்கும், எல்லா மைண்ட்லேயும் இருக்கும். அந்த வருஷம் என்ன படம் வச்சு தீபாவளிக்கு அப்படிங்கும்போது எப்பவுமே ஞாபகம் வச்சிருப்பாங்க. நமக்கெல்லாம் இனிமேல் அந்த மாதிரி எல்லா படங்களும் ஞாபகம் இருக்கும். அப்படி ஒரு படமாக sardar இருக்க போதுங்கள ரொம்ப சந்தோஷம். அதை ரெட் ஜெயிண்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்றதுல இன்னும் பெரிய தைரியம் இருக்குது. ஃபெஸ்டிவல் ரிலீஸாக வரும்போது நல்லா தியேட்டர்ஸ் கிடைக்கணும், படம் நல்லபடியாக ரிலீஸ் ஆகணுங்கும்போது ரெட் ஜெயிண்ட்டில் போகும்போது ஒரு அவங்க எடுத்து பண்ணணும்னு அவசியமே இல்லை, எல்லாருமே அவங்க கிட்ட கேட்டு போகிறாங்க, யாருக்குமே இல்லைன்னு சொல்லாமல் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. அது ஒரு சர்வீஸாக எடுத்துகிட்டு கரெக்டான தியேட்டர்ஸ், ரிலீஸ் பிரச்சனைகள் இல்லாமல் பண்ணித்தராங்க. ஸோ ரெட் ஜெயிண்ட்டில் இருக்கிற அனைவருக்கும், உதய்க்கும், சம்புமுகித்சாக்கும், ராஜா அவர்களுக்கும் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்த படம் பெரிய வெற்றி பெறணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நான் அவ்வளோ உழைச்சிருக்கோம் எல்லாருமே, அதுக்கு தகுதியான அளவுக்கு. அண்ணா அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு வெற்றி வேணும்னு நினச்சா அந்த வெற்றிக்கு தகுதியாக நீ இருக்கியா நீ ஃபஸ்ட்டு பாரும்பாங்க. அந்த அளவுக்கு எங்களோட பெஸ்ட் எஃபர்ட் டெஃபினட்டாக அந்த படத்தில் போட்டிருக்கோம் நம்புகிறோம். 2 படங்கள் தீபாவளிக்கு வருது, சிவாவோட பிரின்ஸும் வருது, சர்தாரும் வருது. ரெண்டுமே வெவ்வேறு படங்கள், வெவ்வேறு கேளிக்கை கொடுக்குற படம். ஸோ எங்கள் 2 பேருக்கும், எங்கள் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் சிறந்த தீபாவளியாக இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள், உங்களுடைய ஆசீர்வாதத்தெலாம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. முதல்ல vanthiyadevan உக்கு நீங்கள் எல்லாரும் கொடுத்த பாராட்டுகளுக்கும் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதை தொடர்ந்து இப்போ sardar வர்றது மறுபடியும் வேற ஒரு படம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து விஷ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Thank you.